இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து உருவாக்கிய பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணையை வாங்க UAE, Vietnam, Indonesia ஆகிய மூன்று நாடுகள் விருப்பம் தெரிவித்துள்ளன. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணையை தயாரித்துள்ளன. இந்தியாவின் DRDO, ரஷ்யாவின் NPO ஆகியவை இணைந்து இதை தயாரிக்கின்றன. இந்தியாவின் பிரம்மபுத்திரா மற்றும் ரஷ்யாவின் மோஸ்கா ஆறுகளின் பெயரை தழுவி பிரம்மோஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. நிலம் மற்றும் போர்க்கப்பல்களில் இருந்து இதை ஏவ முடியும். ஒலியைப் போல 3 மடங்கு வேகத்தில் சீறி பாயும் இது இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையில் சேர்க்கப்பட்டுள்ளன. 3100 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க பல நாடுகள் விருப்பம் தெரிவித்து வருகின்றன. அந்த வகையில் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க 3100 கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்தில் பிலிப்பைன்ஸ் கையெழுத்திட்டுள்ளது. இது முதல் சர்வதேச ஒப்பந்தம் ஆகும். முதல் தொகுப்பு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பிலிப்பைன்ஸ் வசம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் வியட்நாம், இந்தோனேசியா மற்றும் UAE என்ற ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய மூன்று நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க ஆர்வமாக உள்ளதாக பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் இணை நிர்வாக இயக்குனர் அலெக்சாண்டர் மாக்சிசேவ் ரஷ்ய என்ற டாஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். இந்த மூன்று நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். Philippines, Indonesia, Vietnam, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நட்பு நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்கும் என கடந்த 2021 இல் இந்திய அரசு தெரிவித்திருந்தது. அந்த பட்டியலில் பின்னர் அல்ஜீரியா, கிரீஸ் மற்றும் மலேசியா போன்ற நாடுகளும் இடம்பெற்றன. இதுபோல தென்கொரியா, எகிப்து மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட பல நாடுகளின் பிரதிநிதிகள் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க ஆர்வம் கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.